தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான அற்புதமான பதிவு தானுங்க இந்த பதிவு. சம்பாதிக்கணுன்ற ஆசையை விட சாதிக்கணுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்க தான் செய்யுது. இந்த பிரபஞ்சம் எல்லா நேரத்திலையும் எல்லாருக்கும் சாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை தராது. வாய்ப்புகள் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர பகவானுடைய பயிற்சி காலகட்டம், ஆறுக்குடைய கிரகம்தான் சுக்கிர பகவான். அதாவது நம்மளுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆறாவது பாவகம்தான். ஒரு ஜாதகத்தில் ரெண்டாவது பாவகம், ஆறாவது பாவகம், பதினோராவது பாவகம் வலுவாக இருந்தால் என்ன வேணாலும் சாதிச்சுக்கிடலாம். அப்பேற்பட்ட ஆறுக்குடைய கிரகமும் பதினொன்னுக்குடைய கிரகம் லாபஸ்தானாதிபதியும் ருணரோக சத்துருஸ்தானாதிபதியும் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு மூன்றாவது பாவகத்தில் தைரியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானோட இணையிறார். ராகு சுக்கிரன் இவங்களுடைய இணைவே மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. கோச்சார ரீதியாக ராகுவும் சுக்கிரனும் இணைஞ்சாலும் சரி, ஜென்ம ரீதியாக அவங்களுடைய சுய ஜாதகத்தில் ராகுவும் சுக்கிரனும் இணைஞ்சிருந்தாலும் சரி, சுக்கிர தசையில் ராகுடைய புத்தி, ராகு தசையில் சுக்கிரனுடைய புத்தி வரும்போது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துரும். இது பொதுவான ஒரு விஷயம். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த இணைவு எந்த மாதிரியான மாற்றத்தை தரும், எந்த மாதிரியான அனுகூலத்தை தரப்போகுதுன்றது பற்றி தான் ஆதாரப்பூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தனுசு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு இந்த தருணங்களில் தனுசு ராசிக்கு ஏழாவது பாவகத்தில் புனர்பூச நட்சத்திரம் முதல் பாதம் தன்னுடைய சுயசாரத்தில் இருந்து பயிற்சி நிலையில் வந்த சுக்கிர பகவானை பார்க்கிறார். ஆறாவது பாவகத்துக்கு அதிபதி பதினோராவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய அசுர குருவை தேவகுருன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் பார்க்கிறார். இதுவே மிகப்பெரிய அதிர்ஷ்டம். நம்மளுடைய முன்னேற்றத்தில் முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய தடைகள் விலகக்கூடிய விலகக்கூடிய தருணமாக இருக்கும் இந்த தருணம். அதுபோக தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஐன சுகஸ்தானாதிபதியும் புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா ரெண்டாவது பாவகத்தில் பலமாக உச்ச நிலையில இருக்க செவ்வாவுடைய சாரத்தில் சுக்கிர பகவான் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு, நீண்ட நாள் இல்லைங்க, நீண்ட வருடமாக இருந்த மன அழுத்தம், நீண்ட வருடமாக இருந்த எதிர்பார்ப்பு, புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் இந்த நேரத்தில் சரியாகும். பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதிக்குள்ளார தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நூறு சதவீதம் புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும். எவ்வளையோ பரிகாரம் பண்ணிட்டோம், எத்தனையோ வைத்தியம் பண்ணிவிட்டோம், இது வரைக்கும் எங்களுக்கு நடக்கலை, இவர் சொல்கிறது நடந்துட போகுதா? இந்த பிரபஞ்சத்துக்கு மீறிய ஒரு சக்தி வேறு எதுவும் கிடையாதுங்க.
ஒரு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். மருத்துவர்கள் இவர் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் தான் இருப்பார், ரெண்டு நாள் தான் இருப்பார், இல்லை ரெண்டு வருஷம் தான் இருப்பார், ரெண்டு மாதம் தான் இருப்பாருன்னு சொன்னவங்க பத்து வருஷம் வாழ்ந்ததை நம்ம பார்த்துருக்கோம். பத்து வருஷத்துக்கு இவருக்கு எந்த பாதிப்பு இல்லைங்கன்னு சொன்னவங்க பத்து நாள்ல போய் சேர்ந்ததை நம்ம பார்த்துருக்கோம். அப்போது யார் மூச்சும் யார் கையில் இல்லைன்னு சொல்லுவாங்க, நம்மளுடைய தலையெழுத்து. அப்போ இந்த பிரபஞ்சம் அப்படின்றது இந்த கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கிற பட்சத்தில் நமக்கு சரியான ஒரு அனுகூலத்தை தரப்போகுதுங்க. ஆதாரம் சொல்கிறோம், ஆதாரம் இல்லாமல் சொல்லிட முடியாது. கை கொடுத்தா மீளலாம், வார்த்தையை கொடுத்தா மீள முடியாது. பாம்பு, அதாவது இந்த மாட்டுக்கு பல்லு முக்கியம்னா மனுஷனுக்கு சொல்லு முக்கியம்னு சொல்லுவாங்க பாருங்க. இந்த புத்திர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம், ஐன சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய். அவர் உங்கள் ராசிக்கு ரெண்டாவது கட்டத்தில் உச்ச நிலையில் இருக்க சுக்கிர பகவானுக்கு சாரம் கொடுக்கிறார். அவிட்டம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய வசுக்கள் அவதரித்த நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் சுக்கிர பகவான். சுக்கிர பகவானை புத்திரஸ்தானாதிபதியுடைய சாரத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை புத்திர காரகன் பார்க்கிறாரு ஒன்பதாவது பார்வையா. இந்த அடிப்படையில் குழந்தை பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் நீங்கக்கூடிய தருணமாக முதல் நாலு நாள் இருக்கும். அது அதன் பிறகு இதில் வந்து நீங்கள் இயற்கையாக அல்லது செயற்கையாக அது உங்களுடைய உடல் ரீதியாக இருக்கக்கூடிய உடம்பு பொறுத்து இந்த தருணங்களில் குழந்தை பாக்கியம் உருவாகிறதுக்குண்டான வாய்ப்பை தருது, பயன்படுத்திக்கோங்க. அதன் பிறகு ஒவ்வொருத்தருக்கும் எதிர்பார்ப்புன்னு முதல்ல சொன்ன மாதிரி எதிர்பார்ப்புகளுக்கு பஞ்சம் இல்லை பாருங்க. எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இருக்கிறது தான் ஆச்சரியம், எதிர்பார்ப்பு இருக்கிறது ஆச்சரியம் கிடையாது. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய கிரகம் புதன். வேறு யாருக்கும் இந்த பிராப்தம் கிடையாது. தொழில் ஸ்தானாதிபதி புதன், திருமண ஸ்தானாதிபதி புதன் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு. ஏற்கனவே தன தனுசு ராசியாதிபதி குரு வந்து புதனுடைய வீட்டில் இருக்கார். அந்த தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு மூன்றாவது பாவகத்தில் சுக்கிர பகவான் பயிற்சி ஆகக்கூடிய தருணத்தில் ஏற்கனவே புதன் மூன்றாவது பாவகத்தில் தான் இருக்கார். எப்பவுமே சுக்கிரன் ராகு இணையும் பொழுது எல்லாமே மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துரும். இப்போ சுக்கிரன் ராகு இணைவு மட்டும் கிடையாது, தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனை சுக்கிரனோட சேர்ந்திருக்கிற புதனை குரு பகவான் பார்க்கிறார். ஏற்கனவே புதனுடைய வீட்டில் தான் குரு இருக்கார். இப்போ குரு புதனுடைய வீட்டில் இருந்து புதனை பார்க்கிறார், தொழில் ஸ்தானாதிபதியை பார்க்கிறார், திருமண ஸ்தானாதிபதியை பார்க்கிறார். சுய தொழில் செய்யணுன்ற எண்ணம் இருக்குதா? தாராளமாக இதில் செஞ்சுக்கோங்க ஐயா. ஐயா, முயற்சின்ற விதையை விதைக்கும் பொழுது தான் வளர்ச்சின்ற விருட்சம் வரும்.
மண்ணில் போடுற விதையே ஏழு நாளில் முட்டிக்கிட்டு மேலே வருது. நம்ம மனசால் முயற்சி செய்தோம்னா எது வேணாலும் நடந்துடும். நம்மளால் முடியாதுன்னா மூச்சு கூட விட முடியாது. சந்தர்ப்பம் அப்படின்றது எல்லா நேரத்துலையும் இந்த பிரபஞ்சம் தந்துடாது. தர வேண்டிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிறவங்க தான் சாதிச்சாங்க. இன்றைக்கி சாதித்தவங்க, இன்றைக்கி பல பேருக்கு நான் வேலை கொடுத்துட்ருக்கிறேனுங்க, வருஷத்துக்கு ஆயிரம் கோடி ரூபாய் நான் டர்ன் ஓவர் பண்ணிகிட்ருக்கிறேனுங்க, மாதத்துக்கு அதாவது ஒரு ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு நான் மூணு கோடி ரூபாய் நான் கட சம்பளம் வாங்குறேனுங்க. ஐயா யார் வேணாலும் இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும், சாதிச்சிருக்கிறாங்கன்னா அந்த சாதித்தவருக்கு இந்த பிரபஞ்சம் ஒரு நேரத்தில் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கும் இல்லை. அந்த சந்தர்ப்பம் கொடுத்ததுனால தான் அவங்க சாதிச்சிருக்காங்க, வசந்த இடத்துல அவங்க இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரியான சந்தர்ப்பத்தை தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த நேரத்தில் இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்துது. ஆதாரம் இல்லாமல் சொல்லலை, நான் மீண்டும் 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 சொல்றது என்னன்னா ஆதாரப்பூர்வமாக சொல்றேன். இந்த தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனை குரு பகவான் தனகாரகன் பார்க்கிறார். அந்த தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனுடன் சேர்றாரு. தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் குரு பகவானால பார்க்கப்படுறாருன்னு மட்டும் கிடையாது, குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல தான் நமக்கு தொழில் ஸ்தானாதிபதி புதன் இருக்காரு. அந்த புதனை தான் குரு பார்க்கிறார். அப்போ இந்த செவ்வா புதனுடன் சேர்ந்து ராகுடன் சேர்ந்து இந்த நேர காலங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துரும் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு. படித்த படிப்புக்குண்டான வேலை வாய்ப்பாக இருக்கலாம். சில பேருக்கு படிப்பறிவு அதிகமாக இருக்கும், சில பேருக்கு பகுத்தறிவு அதிகமாக இருக்கும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த பலன் உங்களுக்கு தான். அப்போது புத்திரபாகியம் ஏற்படும்ன்றது உறுதி, சுயதொழில் ஏற்படும்ன்றது உறுதி, வேலை வாய்ப்பில் மாற்றங்கள் வரும்ன்றது உறுதி, வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கான சந்தர்ப்பம் ஏற்படுத்துன்றது உறுதி. அதில் மாற்று கருத்து கிடையாது. அதிகபட்சம் இந்த அஞ்சு நாளில் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. அப்போ அந்த ஒன்பதாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை ராகு பகவானுடைய சாரத்தில் சுக்கிரன் வரார். இப்போ தான் உண்மையான ஒரு ரேஸ். எப்போவுமே ஓடன காலம் பேசனவாயும் ஒரு இடம் நிற்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ராகு பகவானோட சுக்கிரன் இருக்கிறதே அதிர்ஷ்டம். ராகு பகவானுடைய சாரத்தில் வேற சுக்கிரன் இருக்கார். அதை விட ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு தனஸ்தானாதிபதியாக வரக்கூடிய கிரகம் சனி. அவரு உங்கள் ராசிக்கு ஆறாவது பாவகன் சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டை பார்க்கிறாரு. சுக்கிரனுக்கு வீடும் கொடுக்கிறாரு, உங்கள் ராசியும் பார்க்கிறாரு, தொழில்ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனையும் பார்க்கிறாரு. அந்த தொழில்ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனுக்கு வீடும் கொடுக்கிறார். நிறைய உங்களுக்கு எடுத்துக்காட்டு சொல்லுவனுங்க, நிறைய வந்து உங்களுக்கு ஆதாரத்தை கொடுப்பனுங்க இந்த நேரத்தில். ஆனால் இது எல்லாமே நீங்கள் ஆராய்ச்சி பண்ண வேண்டாம், அனுபவிச்சுக்கோங்க. ஆராய்ச்சி அப்புறம் பண்ணிக்கலாம். நாம் எப்படி மேலே வந்தோம், நாம் எப்படி சாதித்தோம், அதுக்கு நேரம் நிறையா இருக்குது. ஆனால் செயல்படுத்துறதுக்கு நேரம் கம்மியாக இருக்குது. ஒன்பதாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் தான்.
இந்த நேரத்தை ஆராய்ச்சி பண்ணாமல் அதை அனுபவிக்கிறதுக்கு உண்டான முயற்சி மட்டும் எடுங்க. ஒரு மைதானத்தில் வந்து ஆயிரம் பேர் ஓடுறாங்க, ஓட்டப்பந்தயத்தில் ஒரு மாரத்தானில் ஓடுறாங்க அப்படின்னா எத்தனை பேர் ஓடுறாங்கன்றது முக்கியம் இல்லை, யார் ஜெயிச்சாங்கன்றது தான் முக்கியம். ஜெயிக்கிறதுக்கு பாருங்க ஐயா, இது நல்ல நேரம். அதே மாதிரி ஒன்பதாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை கிணத்து தண்ணி மாதிரி இப்போ நீங்கள் இருக்கிறீங்களா, ஆற்று தண்ணி மாதிரி ஓடுறதுக்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். மன அழுத்தம் இருக்குது, பொருளாதாரத்தில் பாதிப்பு இருக்குது, இதெல்லாம் தூக்கி போடுங்க. மன அழுத்தமாக இருக்கட்டும், பொருளாதாரத்தில் பிரச்சனையாக இருக்கட்டும், இதெல்லாம் நாம் உருவாக்கிக்கிட்டது. ஏங்க, நாம் உருவாக்கின விஷயத்தை நாம் சரிப்படுத்த முடியாதா? நம்மளால் தாங்க முடியாத பிரச்சனையாக இருந்திருந்தால் இந்த பிரபஞ்சம் நமக்கு தராது. நம்மளால் தாங்க முடியுன்ற பிரச்சனையை தான் இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். கண் இரு கண் இல்லாமல், கை இல்லாமல், கால் இல்லாமல் எத்தனையோ பேர் பொழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. கை, கால், கண், மூக்கு, மொழி எல்லாமே கொடுத்த இந்த பிரபஞ்சம் நமக்கான பாதையை கொடுத்துறாதா? அட, நமக்கான பாதையை கூட பிரபஞ்சம் கொடுக்க வேண்டாம், நாம் தேடிக்கவும் இல்லை. நீங்கள் எதிர்பார்க்கறது என்ன? எனக்கான வாய்ப்பை மட்டும் கொடுங்கன்னு தான் எதிர்பார்க்குறீங்க. எனக்கான வாழ்க்கையை கொடுங்கன்னு யாரும் எதிர்பார்க்கறது இல்லை. எனக்கான வாய்ப்பை கொடுங்க, என் வாழ்க்கையை நான் அமைச்சிக்கிறேன், இதுதானே எதிர்பார்க்குறீங்க. இந்த பிரபஞ்சம் முழுமையாக ஒரு வாய்ப்பு தருது, சந்தர்ப்பத்தை தருது, சாதிச்சுக்கோங்க. ஒன்பதாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல திருவினை ஆக்கும், நல்ல அனுகூலத்தை கொடுக்கும், மாற்று கருத்து இல்லை. சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய சாரத்தில் சுக்கிர பகவான் வரக்கூடிய தருணமானது எப்படி இருக்கும்? தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய சாரத்தில் லாபஸ்தானாதிபதி வரும் பொழுது எப்படி இருக்கும்? இந்த நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யணும்னு நினைக்கிற நண்பர்கள் மண்மனையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. எப்படி சார் நீங்கள் அந்த வார்த்தை சொல்கிறீங்க, எதன் அடிப்படையில் அந்த பலனை சொல்கிறீங்கன்னா, இந்த சுக்கிர பகவான் குரு பகவானுடைய சாரத்தில் வரும் பொழுது விரயஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா சுக்கிர பகவானோட சேர்ந்துருவார். அப்போ இந்த குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா, உங்களுடைய ராசியை பார்க்கிறார் இல்லைங்களா, அதே மாதிரி உங்கள் ராசிக்கு மூன்றாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய ராகு, புதன், சுக்கிரன், செவ்வா, சூரியன் ஐந்து கிரகங்களை பார்க்கிறார். மெயினாக அந்த செவ்வா, அந்த செவ்வா சுக்கிரனுடைய வீட்டை பார்ப்பார். நான்காவது பார்வையா சுக்கிரனுடன் சேர்ந்து இருப்பார். அந்த நேரத்தில் செவ்வாய் தன்னுடைய சுய சாரத்தில் இருப்பார். அதனால் மண்மனையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா பிரமாதமாக இருக்கும். கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா பிரமாதமாக இருக்கும். தனுசு ராசியில் பிறந்தவங்க, ஏன்னா சுக்கிரன் அப்படின்றவர் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி சினிமா துறை, அதே மாதிரி இந்த ஆன்லைன் சம்மந்தப்பட்டது, கணினியும் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, ஏன் தங்கத்துக்கு அதிபதி, எல்லாத்துக்கும் இந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் இத்தனை கிரகங்களோடு இருக்கும் பொழுது ஒன்று தனுசு ராசியில் பிறந்தவங்க மண்ணில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, இல்லையா கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ரெண்டு மாதம் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க, ஐயா இருபது லட்சம் ரூபாய்க்கு நான் இடம் வாங்கினேங்க, இன்றைக்கி நாற்பது லட்சம் ரூபாய்க்கு கேட்குறாங்க.
பத்து லட்சம் ரூபாய்க்கு நான் ஒரு நகை நட்டு வாங்கி வச்சேனுங்க, இன்றைக்கி வந்து இருபது லட்சம் ரூபாய்க்கு போகுதுங்க. நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தும். அனுபவித்து சொல்லுங்கள். இந்த தருணங்களில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன்களை பார்க்கணும்னா Whatsappல் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க. என்ன விவரம், நீங்கள் எதுக்கு லாக்கிப்படுவீங்க, என்ன செய்வீங்கன்ற விவரத்தை சொல்கிறேன். நீங்கள் அது செய்யணுன்றதுக்காகலாம் இந்த பதிவு கிடையாது. இந்த பதிவு ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இதை நான் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. இந்த பதிவு நூறு சதவீதம் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும்ன்றது நம் முழுமையாக நம்புறேனுங்க. இந்த பதிவு பற்றி உண்டான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் தனுசு ராசியில் பிறந்தவங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.